நான் சோழக்காட்டில் ஒரு பொண்ணை ஒரு குச்சியில் இருந்த பிள்ளைய குண்டு கட்டை தூக்கிட்டு போய் சோழக்காட்டில் கற்பழிச்சேன், அல்லது காலேஜ் படிக்கிற பிள்ளைய தூக்கிட்டு போயா நான் ரேப் பண்ணிட்டேன், என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாருங்க. இவனை ஒரு தலைவர், இவன் குண்டனா தலைவரா?
இது என்ன இது பாலியல் வழக்கு, பாலியல் வழக்கு? என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும். என்ன உங்க உங்க மனநிலை என்ன? யோ என்னமோ அப்படியே கல்லூரியில படிச்சிருந்த பிள்ளைய நான் விருப்பமே இல்லாம கடத்திட்டு போய் கற்பழிச்சு விட்ட மாதிரி.
நான் என்ன சமாளிக்க முடியாம நீ ஏன்டா அந்த மாதிரி பண்றேன்றார்ல.
நான் நீ மோசமாக பேசிடுவேன்.
வே என்ன சார்
நீ போய் சகோதரி vijayalakshmi அவர்கள்ட்ட வேற மாதிரியான தவறான உறவுல இருந்தது தான் பிரச்சனைங்க. உன்னைய சமாளிக்கிறதுக்கு எங்க என்ன பிரச்சனை இருக்கு? நீயா நாரிக்கிட்டு இருக்கும்போது திமுக உன்னை எதுக்கு நாரடிக்கணும்?
எவ்வளவு திமிரோட இருக்கேன் பாரு, என்னை நீ சமாளிக்க முடியல, என்னை எதிர்த்து நின்று அரசியல் செய்ய முடியல.
உன்னை எப்ப கைது பண்றாங்க? நீ ஏழு முறை கருக்கலைப்பு செஞ்சதுக்கு ஆதாரம் இருந்திருக்கு. அதுவும் கூட இது ஸ்டாலின் உத்தரவு அல்ல, நீதிமன்ற உத்தரவு, சட்டத்தின் உத்தரவு, சட்டப்படி நடக்கக்கூடிய செயலு. என்ன திடீர்னு வந்துகிட்டு
இத்தனை வழக்கு இருக்கும் போது பாலியல் குற்றம், பாலியல் குற்றம், பாலியல் குற்றம்னா அவரை போட்டு நீங்க அசிங்கப்படுத்தணும் தான் நீங்க முயற்சி பண்றீங்க.
இந்த அம்மாவோட யோக்கியது என்னன்னு தெரியுமா? என்ன கொள்ளையில எத்தனை பொம்பளை இருக்கும்போது நீ என்ன இந்த பொம்பளை பழகிருக்கேன்னு கேட்ட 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 கேவலமான ஒரு நபர் தான் இந்த அம்மா கயல்விழி. அப்படி ஒரு கேவலமான நபர், இப்படி ஒரு கேவலமான புருஷனுக்கு இப்படி ஒரு கேவலமான மனைவி, ரெண்டு பேருமே மாறி மாறி பிராடத்தனம்.
நீங்க என்ன எங்க ஓடியா போற போயிட போறாரு? எங்க எவ்வளவு வழக்கு இருக்கு, எவ்வளவு எதிர்கொள்றாரு அவரு, ஓடியா போயிடுறாரு.
ஒரு ஐம்பதாயிரம் தரேன்னு சொல்றது, அல்லது ஒரு ப பத்து லட்சம் தரேன்னு சொல்றது, மதுரை செல்வம் மூலமாக பேரம் பேசுவது, இப்படி தொடர்ச்சியாக அந்த அம்மாட்ட பேரம் பேசி எல்லாமே ரெக்கார்டிக்கலாக இருக்கு. அந்த அம்மா ரெக்கா விஜய சோதரி vijayalakshmi அவர்கள் வந்து எல்லாமே ரெக்கார்டிக்கலாக வச்சிருக்காங்க.
அதாவது அவங்க வந்து என்னன்னா ஒரு காலகட்டத்தை எங்களுக்கு ரொம்ப தொ இதாயிருச்சு. எங்க வீட்டில் வேலை செஞ்ச ஒரு பையன், அந்த காலம் வேலை செஞ்சவனை பிடிச்சி அழுது அழுது இது பண்ணி அந்த குரல் செய்தியை கேட்டோன்னே சரி இப்போ ஏதாவது கொடுத்து உதவுங்கன்னு சொன்னேன். உதவின்னு கேட்கும்போது எதை கொடுத்து தொலைக்கிறதா அது இல்லை. கேட்டோன்னே சரி கொடுத்தோம். ஒரு ரெண்டு மூணு மாசம் ஏதோ தம்பிங்க கொடுத்து உதவி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது உதவி விடுங்கன்னு சொன்னேன்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு மூணு நாட்களாக சீமான் பேசுறார், மறுபடியும் பேசும் பொருளாக மாறி இருக்கு. குறிப்பாக அந்த பாலியல் வழக்கில் இன்னைக்கு உச்சத்தை நோக்கி நகர்கிறது. உயர்நீதிமன்றம் விடாது விரட்டுகிறது. அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்கு போயிட்டாரு. நேற்று சம்மன் கொடுத்த விஷயத்துல பெரிய பரபரப்பானச்சு. இன்னைக்கு அவங்க மனைவி வந்து பார்த்தீங்கன்னா பிரஸ்ஸை சந்திச்சு கடுமையாக கொந்தளித்திருக்கிறார்கள். என் புருஷனை என் அசிங்கப்படுத்த பார்க்குறீங்களா, பாலியல் வழக்கில் அசிங்கப்படுத்த பார்க்குறீங்களா, கிழிச்சா என்ன, என் புருஷனை யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி இன்னைக்கு அவங்களுடைய மனைவி வந்து ப்ரெஸ் மீட்டை பார்த்து கொந்தளிச்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க
எந்த மனைவி?
சார்? சீமான் மனைவி தான் சார்.
இல்லை இல்லை, vijayalakshmiயும் ப்ரெஸ் மீட்டில் கொடுத்துருக்காங்க, ஒரு ஊடகத்தில் ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க. ஏன்னா உயர்நீதிமன்றம் ஒரு முதல் மனைவியை சொல்லியிருக்காங்களா? முதல், அதான் எந்த மனைவின்னு கேட்குறேன், முதல் மனைவியா ரெண்டாவது மனைவியா?
ஏங்க கயல்விழி தான்,
இல்லை தெளிவுபடுத்தணும். இல்லை இல்லை, உயர்நீதிமன்றம் இருக்கிற ஆவணங்களை படிச்சுட்டு முதல் மனைவி அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் பேசும்போது இரண்டாவது மனைவின்னு சொல்லலாம், ஒன்றும் தவறு இல்லை. சரி, உங்களுடைய கேள்வி எழுப்புங்க. நீங்கள் ஆ
கயல்விழி தான் சார். என் மனை என்னோட கணவரை வந்து அசிங்கப்படுத்த பார்க்குறீங்க, அவர் என்ன பாலியல் குற்றவாளி, எவ்வளோ நாளைக்கு தான் நீங்கள் இந்த பொம்பளை வச்சே நீங்கள் அரசியல் பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்கல்ல.
ம் அதாவது யார் அரசியல் பண்றா?
ம்.
யார் அரசியல் பண்றா? முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பதிவு செய்யப்பட்ட வழக்கு இது. அப்போது ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம்.
அப்ப சீமான் தான் அரசியல் செய்தார். என்ன அரசியல் செய்தார்னா, ஒரு vijayalakshmi சகோதரி vijayalakshmi வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் வல்லுறவு செஞ்சு ஏழு முறை கற்பழிப்பு செஞ்சு பல மோசடி அந்த பெண்ணிட்ட நகையெல்லாம் பிடுங்கியிருக்கிறாரு, பணத்தை பிடுங்கியிருக்கிறாரு. இவ்வளவு மோசடியை செஞ்சுட்டு அன்னைக்கு இவருக்கு அரசியல் செல்வாக்கு இருந்த காரணத்தினால, ஓரளவுக்கு இருந்த செல்வாக்கு இருந்த காரணத்தினால ஜெயலலிதாவை சந்தித்து அதிமுக ஆதரவு அளித்த காரணத்தினால தான் இவர் மீது இவர் கைது நடவடிக்கை ஈடுபடலை. அரசியல் செஞ்சது யாருன்னா ஜெயலலிதாவும் சீமானும் தான். சரிங்களா? அதிமுக ஆட்சி ஆட்சி அரசுக்கு ஆதரவு கொடுத்த உடனே, ஜெயலலிதா மீண்டும் ஆட்சியில் வருவதற்கு ஆதரவு கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த அம்மா இவர் மீது எந்த விதமான நடவடிக்கை ரியாக்ஷன் எடுக்கல.
ம், ம், ம்.
அதுதான் உண்மை.
ம், ம்.
அப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பதிவு செய்யப்பட்ட வழக்கு இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துக்க பொறிச்சுக்கணும் இழுத்துக்க பொறிச்சுக்கணும் மாறி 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 ஏமாத்திக்கிட்டே இருந்தார் சீமான்.
ம்.
அந்த அம்மாவை போய் மறுபடியும் யாரையா சாட்டையை வச்சு புரோக்கர் சாட்டையை வச்சு பேச விடுறது, ஒரு ஐம்பதனாயிரம் தரேன்னு சொல்றது, அல்லது ஒரு ப பத்து லட்சம் தரேன்னு சொல்றது, மதுரை செல்வம் மூலமாக பேரம் பேசுவது, இப்படி தொடர்ச்சியாக அந்த அம்மாட்ட பேரம் பேசி எல்லாமே ரெக்கார்டிக்கலாக இருக்குது. அந்த அம்மா ரெக்கா விஜய சகோதரி vijayalakshmi அவர்கள் வந்து எல்லாமே ரெக்கார்டிக்கலாக வச்சுருக்காங்க. அப்போ அரசியலை நீ ஒரு vijayalakshmi மீது உள்ள அந்த பாலியல் வழக்குக்காக ஒரு ஜெயலலிதா அவர்களை ஆதரித்து இலை மலர்ந்தால் ஈழ மலர்னு சொன்ன நாளை நாய் நீ என்ன சொன்ன?
ம்.
இலை மலர்ந்தால் ஈழ மலர்னு சொன்ன. யார் அரசியல் செஞ்சா? நீ தான் அரசியல் பண்ண. உனக்கு உன்னிடம் இருக்கக்கூடிய விவரமற்ற இளைஞர்களை வைத்துக்கொண்டு ஜெயலலிதாவுக்கு ஆதரவு அளித்து vijayalakshmi வழக்குக்காகவே அஞ்சு ஜெயலலிதாவுக்கு ஆதரவு அளித்து நீ அந்த வழக்குலேருந்து தப்பிச்ச. இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்களை ஜெய சீமான் நடவடிக்கை சொல்லியிருக்காரு, அல்லது திமுக செயற்குழு தீர்மானம் போட்டிருக்காங்களா தி ஸ்டாலின் மீது நடவடிக்கை, இவர் சீமான் மீது நடவடிக்கை இருக்குன்னு. நீ பேராசிரியர் உடைப்பன்னு சொல்லும் போதே உன்னை விட்டுட்டாங்க. நீ நாய் மாதிரி குலைச்சிக்கிட்டு இருக்க. அது சூரியன் அமைதியா இருக்கு. நீதிமன்ற நடவடிக்கை இது, சட்ட நடவடிக்கை, சட்டத்தின் ஆட்சியில் நடவடிக்கை. இந்த அம்மா புகார் கொடுத்துருக்காங்க, அந்த புகாரை நீ வாபஸ் வாங்க சொல்லியிருக்கு, பேரம் பேசியிருக்க. நீதிமன்றத்துக்கு செய்தி போயிருச்சு. நீதிமன்றத்தில் வாபஸ் வாங்குறதுக்கு முன்னாடி நீதிமன்றம் வந்து ஒரு சில கேள்விகள் எழுப்பியிருக்கு. நீ போய் நீதிமன்றத்தில் வந்து தள்ளுபடி செய்ய சொல்லி சொன்ன, தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு அனுப்பிட்டாங்க. இளந்திரையன் நீதிபதி இளந்திரையன் என்ன சொல்றாரு, தள்ளுபடி செய்ய முடியாது, ஏன்னா இந்த அந்த அளவுக்கு மோசமான நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டிருக்காரு. ஆவணங்கள் இருக்கு, எல்லாமே மெடிக்கல் ரீதியான ஆவணங்கள் இருக்கு. இவர் ஏழு முறை கற்பழிப்பு செஞ்சதுக்கு ஆவணங்கள் இருக்கு. இவர் தான் கணவர்னு கையெழுத்து போட்டிருக்காரு, அதுக்கான ஆவணங்கள் இருக்கு. அந்த அம்மாவுக்கு மாதம் மாதம் ஐம்பதாயிரம் கொடுத்ததுக்கு ஆவணங்கள் இருக்கு. இப்படி இவ்வளவு அயோக்கியத்தனங்களை செஞ்சுட்டு இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அந்த அம்மா நேற்று என்ன சொல்லுது, நான் படிக்கிறதுக்காக கிழிச்சேன். முதல்ல அந்த அம்மா பேசுறதுல எவ்வளவு முரண்கள் இருக்குன்றதை கவனிக்கணும்.
படிக்கிறதுக்காக கிழிச்சோம்ன்றாரு. சாட்டை சாட்டை அதான் சொன்னாரு.
கா இல்லை கா இல்லை
அது கிழிச்சா தப்புன்னு இன்னைக்கு சொல்றாங்கல்ல.
இல்லை காவல்துறை பெட்டிஷன் கொடுக்க, அது சம்மன் கொடுக்க வர்றாங்கன்னு எனக்கு தெரியும்.
ம்.
நான் கீழே இறங்கி வந்தேன். அப்புறம் என்கிட்ட காவல் சொன்னாங்க, நான் தான் கிழிக்க சொன்னேன். எப்படி நான் தான் கிழிக்க சொன்னேன், அப்புறம் படிக்கிறதுக்காக கிழிக்க சொன்னேன்.
ம்.
எவ்வளோ அயோக்கிய கிழிக்கிறத பாருங்க, நீங்கள் படிக்கிறதுக்காக கிழிக்கிற மாதிரியா இருக்குது.
ம்.
முதல்ல சட்டம் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்த அம்மா வழக்கறிஞர்னு நினைக்கிறேன், Kayalvizhi வழக்கறிஞர் நினைக்கிறேன்.
ம். தெரியாதா என்ன உங்களுக்கு?
ஆமாம், ஒரு குற்றவாளி அக்யூஸ்டு சீமான் வந்து அந்த அதை படித்து கிழிக்கிறது பிரச்சனை இல்லை.
ம். ம்.
ஏன்னா சீமான் ஒரு அக்யூஸ்டு, நீதி நீதிமன்றத்தினுடைய பன்னெண்டு வாரத்துக்குள்ளே இந்த இந்த வழக்கை முடிச்சிடணும்.
ம். ம். ம்.
இது காவல்துறைக்கு நெருக்கடி. அப்போ அவங்க ஃபோனில் பேசுகிறாங்க, நேரில் கொடுக்கணுன்றாங்க. சீமான் ஓடி ஒளிகிறாரு. அப்போ அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா வீட்டில் வந்து ஒட்டுவாங்க.
ம்.
இது நடைமுறை, இது சாதாரண நடைமுறைங்க. இப்போ நாங்களே இயக்கங்கள் இருக்கோம்னா போராட்டம் அறிவிக்கிறோம், எங்களுக்கு போராட்டம் அனுமதி தரலை, இல்லை
ம். சரி, இன்னைக்கு சொல்றாங்க சார், என்னை என் புருஷன் அசிங்கப்படுத்த பாக்குறான்னு கொந்தளிக்கிறாங்கல்ல.
அதான் சொல்றல, போராட்டத்துக்கு அனுமதி இல்லைன்னு வாங்க. நாங்கள் போக வாங்க மாட்டோம் வாங்க மாட்டோம் அத்துமீறி போராட்டத்தை நடத்த நினைப்போம். ஆனால் போலீஸார் என்ன செய்வாங்கன்னா எங்கள் வீடுகளில் வந்து ஒட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. இது நான் சாதாரண நடைமுறை தான்.
ம்.
இந்த இந்த நடவடிக்கை கூட தெரியாதா? சரி ஒட்டியிருக்காங்கல்ல, இதை சீமானுக்கு தெரிவிக்கணும்ல, சீமான் வந்து பார்க்கணும்ல, பார்த்த பிறகு கிழிக்க வேண்டியதானே.
ம். ம்.
சீமான் பார்க்கறதுக்கு முன்னாடி உடனே கிழிச்சா என்ன அர்த்தம்? இது சட்டப்படி குற்றம். சரி காவல்துறை வந்து விசாரிக்க, ஏன் கிழிச்சிங்கன்னு கே அவருக்கு தகவல் தெரிவிச்சிட்டிங்களா, சீமானுக்கு தகவல் தெரிவிச்சிட்டிங்கன்னு கேட்கறதுக்கு உள்ளே வர்றாங்க.
ம். ம்.
அப்போ என்ன செய்யணும்? தெரிவிச்சாச்சா அப்படின்ற தகவலை சொல்லி, அதனால தான் கிழிச்சு சொல்லணும்ல.
ம்.
காவல்துறை சட்டையை பிடிச்சி இழுப்பது எப்படி சரியா இருக்கும்? அவருடைய அவருடைய துப்பாக்கி பிடுங்குறது எப்படி சரியா இருக்கும்? இவர் இருக்கிற துப்பாக்கி தூக்கி அவர் தலையில நெத்தியில வைக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்கும்?
அப்படிலாமா சார் வச்சாங்க?
நடந்து நடந்திருக்குல்ல.
தள்ளுமுள்ளு தானே சார் ஆயிருக்கு.
த தள்ளுமுள்ளுன்றது ஆமா. ஏங்க துப்பாக்கி விடு விடுன்னு துப்பாக்கி விடு விடுன்னு போலீஸ் கெஞ்சுவார்.
ம். ஆமா, ஆமா. அது இருந்துச்சு.
அந்த வீடியோ பாருங்க.
அது அது இருக்கு. அதுல
துப்பாக்கியிலேருந்து கையெடு, துப்பாக்கியிலேருந்து கையெடு, துப்பாக்கியிலேருந்து கையெடுன்னு அவர் கேட்பாரு.
ம். ம்.
அதை மீறி சொல்றாங்க. சீமானை விட பொய் பேசுறது கயல்விழி.
என்ன சொல்றீங்க? அவங்க அவங்க கணவருக்காக கஷ்டப்பட்டு
ஆமா, சீமானை விட பொய் பேசுறதுல இந்த இந்த அம்மாவோட யோக்கியது என்னன்னு தெரியுமா? என்ன கொள்ளையில எத்தனை பொம்பளை இருக்கும்போது நீ என்ன இந்த பொம்பளை பழகிருக்கேன்னு கேட்ட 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 கேவலமான ஒரு நபர் தான் இந்த அம்மா கயல்விழி. அப்படி ஒரு கேவலமான நபர், இப்படி ஒரு கேவலமான புருஷனுக்கு இப்படி ஒரு கேவலமான மனைவி, ரெண்டு பேருமே மாறி மாறி பிராடத்தனம்.
இல்ல.
கே என்ன கேட்டா என்ன விளையாடுறீங்களா, ஸ்டாலின் என்கிட்ட விளையாடுறாரா, போலீஸ் என்கிட்ட விளையாடுறது ஏண்டா? இந்த நாட்டாம படத்தில் கவுண்டமணி செந்திலும் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி வந்து பல பொம்பளை வச்சிருப்பான் செந்தில். மனைவியை கா காட்ட கண்ணில் காட்ட மாட்டான், அவங்க அம்மாவை கண்ணில் காட்ட மாட்டான். என்னடா என்ன என் தாயை காட்ட மாட்டேங்கிறா, விதி விளையாண்டுருச்சுடா மகனேன்னுவான். ஏண்டா நீ விளையாண்டு விட்டு விதி விளையாண்டுருச்சான்னு கேட்டு எத்து ஒரு எத்து எத்தனை மாதிரி சீமானை எத்தணுன்ற நான்.
ம். ம். சார் அதெல்லாம் வேணாம் சார். ஒரு அரசியல் தலைவர் அப்படிலாம் பேசாதீங்க சார்.
ஏங்க என்ன அரசியல்வாதி?
ஆ.
ஐயோ என்னங்க அரசியல்வாதி அவன்?
இல்ல சார்.
இன்னைக்கு பிரஸ் மீட்ல பேசுறாங்க, பெண்கள் பல பெண்களை வச்சுட்டு பேசுறான். நான் என்ன குச்சியில் உட்காந்து பிள்ளைய தூக்கிட்டு போய் சோளக்காட்டில் கற்பழிச்சேன்? நான் இல்லை கல் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்க பிள்ளைய தூக்கிட்டு போய் கற்பழிச்சேன்? நான் விருப்பம் இல்லாமல் கற்பழிச்ச மாதிரி பேசுறீங்க. எவ்வளோ அயோக்கியத்தனமான விருத்த. அப்போ ஒத்துக்கிட்டான், ஒரு குற்றவாளி அந்த பெண்ணை ஏமாத்தி உடலுறவு செய்ததை ஒத்துக்கிட்டான்.
ஆமா சார். மொ ஆமா.
ஒத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டு தானே அர்த்தம் இது.
அது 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 பேச கண்டிப்பா புரியுது.
இது ஒத்துக்கிட்டதுக்கு தானே அர்த்தம். அப்ப நீங்க போய் அரசியல்வாதின்றீங்க, இவன் அரசியல் தலைவராங்க, நாகரிகமா நாகரிகம் இருக்காங்க.
அப்ப
ஒரு பெண்களை சுத்தி வச்சுக்கிட்டு சோளக்காட்டு தூக்கிட்டு போய் கற்பழிச்சேன்னா என்ன அர்த்தங்க?
ம்.
இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனங்க.
கொண்டு
அந்த வீடியோவும் இருக்கு. பொண்டாட்டி நான் கெட்டவன் இல்லை, கேடு கெட்டவன் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவும் இருக்கு. அந்த வீடியோவும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா?
ம்.
எல்லாமே சரியான ஆவணங்களோடு, மெடிக்கல் ரிப்போர்ட்டோடு, எல்லாமே அறிவியல் பூர்வமான ரிப்போர்ட்டுகளோடு அங்கே நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணிட்டாங்க. அப்போ இவர் தப்பிக்க முடியாத ஒரு சூழல் வந்துருச்சு.
ம்.
நீதிபதியும் பன்னெண்டு வாரத்துக்குள்ள எல்லாத்தையும் முடிக்கணும்னு சொல்றாரு.
அவரு
இப்போ வந்து நீ வந்து தமிழ் தேசியமா திராவிடமா பாப்போமா, பிரபாகர மகனா
இல்ல சார், என்னை சமா என்னை சமாளிக்க முடியாம தான் அத்தனையும் பண்றாங்க அப்படின்றாரு.
கலைஞர் மகனான்னு பாப்போமான்னு கேட்கிற. நீ ஒரு நாய், சூரியனை பார்த்து ஏன் குலைச்சிக்கிட்டே இருக்க? உன்னுடைய வழக்கை நீ எதிர்கொள்ளு, உன் வழக்கை எதிர்கொள்ளு.
ம்.
திமுக உன்னை கண்டுகொள்வதே இல்லை. உன்னை நீ பேராசிரியர் உடைக்கும் போது உடை உடைப்பேன்னு சொன்னியே, அப்போ கைது பண்ணாங்களா? அல்லது கலைஞர் அவர்களை பற்றி மிக கேவலமாக பாட்டு பாடினியே, அப்போ உன்னை கைது பண்ணாங்களா? இல்லை கலைஞர் நாள்தோறும் பெரியாரை பற்றி பொய்யாக, கலைஞர் அவர்களை பற்றி பொய்யாக அவதூறாக பரப்பி கொண்டிருக்கிறாயே, அப்போது உன்னை கைது பண்ணாங்களா? உன்னை எப்போ கைது பண்றாங்க? நீ ஏழு முறை கருக்கலைப்பு செஞ்சதுக்கு ஆதாரம் இருந்திருக்கு. அதுவும் கூட இது ஸ்டாலின் உத்தரவு அல்ல, நீதிமன்ற உத்தரவு, சட்டத்தின் உத்தரவு, சட்டப்படி நடக்கக்கூடிய செயலு. என்ன திடீர்னு வந்துகிட்டு அப்படியே முதல்வர் மீது பழிய போட்டு, ஸ்டாலின் மீது பழிய போட்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துன்னு பாக்குறியா? நீ ஒரு ஃப்ராட் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு இதுவாக தெரியும். சீமான் வந்து ஒரு ஃப்ராட் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். சும்மா போட்டுக்கிட்டு இப்பயும் வந்துக்கிட்டு நானா நீ யார் மோதி பாப்பமானா? நீ vijayalakshmi மோதிரம் தான்டா பிரச்சனைங்க.
என்ன சார் சொல்றீங்க?
விஜய் vijayalakshmi வீட்டுக்குள்ள அத்துமீறி போய் அவங்களோட தொடர்பு வச்சு அவங்களுடைய சொத்து பணம் நகையெல்லாம் திருடி ஏமாத்தி கற்பழிச்சுட்டு கல்யாணம் முடிக்க மாட்டேன்னு சொல்லி ஏமாத்திட்டு போயிட்டு இன்னைக்கு ரெண்டாவது பணம் சொத்து வச்சிருக்கக்கூடிய கயல்விழியை கல்யாணம் முடிச்சுட்டு பணத்துக்காக பீதிங்கிற நாய். நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம், இல்ல பல முறை சொல்லியிருக்கோம், பணத்துக்கு பணத்துக்கு பீதிங்கிற நாயை பீதிங்கிற நாய் தாங்க சொல்ல முடியும்.
அது வேண்டாம் சார், அது அது வேண்டாம் சார்ன்றல. ஏன் என்ன சார், விடுங்க சார், நீ கடந்து போங்க சார். அதை விடுங்க.
கடந்து போக முடியாதுங்க, கடந்து போக முடியாது. தமிழ்நாட்டு இளைஞர்
அவர் மொழியே நீ அவர் அவர் பேச தப்பா இருந்தா அவர் மொழி நீங்க பேச சரியான்ற
தமிழ்நாட்டு இளைஞர்களை சீரழிக்கிறான், தமிழ்நாட்டு இளைஞர்களை தவறான வழியில் வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட அயோக்கியனை உண்மையிலே சொல்றோம், நீதிமன்றம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி நான் வர முடியாது, என்ன செஞ்சிருவ இப்படியா? இது இது ஒரு தலைவருக்கு அழகா? இது ஒரு கட்சி தலைவருக்கு அழகா? நீதிமன்றமும் சட் காவல்துறையும் ஒரு நடவடிக்கைன்னா நீ சட்டப்படி தான் எதிர்கொள்ளணும். வர முடியாதுன்னா அது எப்படி சரியா இருக்கும்? இது சட்டமா? என்ன நீ படிச்சீங்கன்னா முட்டா பயலா இருக்கா? சரியான காட்டு மிராண்டி பயல். இந்த இப்படி ஒரு காட்டு மிராண்டி பயல் தலைவராக வச்சுக்கிட்டு இவனுக்கு இப்படி இத்தனை லட்சம் ஓட்டு விழுந்துச்சுன்னா எப்படி? அப்போ தமிழர்களை நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. தமிழ்நாட்டில் எத்தனை லட்சம் பேர் இவனுக்கு பின்னாடி இருக்காங்க? ஏன்
இல்ல அப்படிலாம் இல்ல இல்ல கட்டமைப்புலாம் உடஞ்சு போயிட்டு இருக்கு, அதெல்லாம் வேற சார். நீங்க அவர் என்ன சொல்றாருன்னா, என்ன சமாளிக்க முடியாம நீ ஏன்டா அந்த மாதிரி பண்றீன்றார்ல.
உடையுது? நான் நீ மோசமாக பேசிடுவேன்.
வே என்ன சார்?
நீ போய் சகோதரி vijayalakshmi அவர்கள்ட்ட வேற மாதிரியான தவறான உறவுல இருந்தது தான் பிரச்சனைங்க. உன்னைய சமாளிக்கிறதுக்கு எங்க என்ன பிரச்சனை இருக்கு?
ம்.
நீயா நாறிக்கிட்டு இருக்கும்போது திமுக உன்னை எதுக்கு நாரடிக்கணும்? நீயா நாறிக்கிட்டு இருக்க ஒவ்வொரு விஷயத்துலையும், நீயா நாறிக்கிட்டு இருக்க ஒவ்வொரு விஷயத்துலையும் உன்னுடைய தொண்டர்கள் உன்னை விட்டு வெளியேறி போய்கிட்டு இருக்காங்க. உன்னுடைய கட்சி நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், முன்னணி ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லாரும் நீ நாறுவதால் வெளியேறாங்க. திமுக எதுக்கு உன்னை நாரடிக்கணும்? உன்னை நாரடிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நான் தான் சொல்றேன்ல, அது நீங்க இன்னொரு புரிஞ்சுக்கங்க.
ம். ம்.
சூரியனை பார்த்து இந்த சீமானுங்கிற நாய் எப்பயுமே குலைச்சிக்கிட்டே தான் இருக்கு. ஆனா அவங்க கண்டுக்கிறது இல்லை.
இந்த நடவடிக்கை நீதிமன்ற நடவடிக்கை, காவல்துறை நடவடிக்கை.
ம்.
இதுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. சும்மா போட்டுக்கிட்டு பத்திரிகைகளில் போய் ஊடகங்களை உட்காந்துட்டு வாய்ச்சவடால் அடிக்கிற வேலையெல்லாம் விட்டுரு. போய் நீதிமன்ற காவல் நிலையத்தில் ஆஜராகு.
ம், ம். இன்னைக்கு ஆஜராக மாட்டேன்னு இருக்காரு. இன்னைக்கு ஆஜராகலையே சார்.
ஆஜராக மாட்டேன்றாரு. அப்புறம் நான் ஆஜராகிறேன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
முரண்பாடாக பேசுறாரு, மாறி மாறி பேசுறாரு. கிட்டத்தட்ட அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு சைக்கோபேட்.
ம்.
எப்படின்னா தன்னை பற்றியே செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ சமீபத்தில் விஜய் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார் இல்லையா, அந்த நிகழ்ச்சியை மறக்கடிக்க முதல் பெரியாரை பற்றி பேசி ஊடகங்கள்ல எப்பயுமே சீமான் இருக்கிறது மாதிரி ஒரு நிலையை காட்டினார்.
ம். ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்மன் விவகாரம், சாதாரண சம்மன் விவகாரம் வேணும்னே துப்பாக்கியோட போய் கா அவருடைய காவலர் வந்து காவல்துறை அதிகாரியை பிரவீன் அவர்களை வந்து எதிர்க்கிறது, சட்டையை பிடிச்சி இழுக்கிறது, ஒரு பரபரப்பாக்குறது, ரெண்டு நாள் இவருடைய பத்திரிகையில வந்து இவர் இவர் இருக்கிற மாதிரி ஒரு செய்தி உருவாக்குது. இது ஒரு சைக்கோ தனம், இது ஒரு சைக்கோத்தனம்.
ம், ம்.
இந்த சைக்கோத்தனம் சீமான்ட்ட இருக்கு, சீமான் மனைவி கையில் விழுட்டே இருக்கு.
அவங்க இன்னைக்கு கொந்தளிச்சுலாம் சார் பேசியிருக்காங்க.
கொந்தளிக்கிற ஒன்றும் இல்லை. நான் படிக்கிறது கிளிக்கன்னா என்னங்க, இன்னைக்கு என்ன
ஒரு பக்கம் நான் தழுதல் இருக்குது, இன்னொரு பக்கம் கொந்தளிக்கிறாங்க.
அறிவியல் உலகங்க இது, சாதாரண விஷயம். படிக்கிறதுக்குன்னா செல்போனில் போட்டோ எடுத்து நேராக அனுப்பி விட்டுட்டு, அல்லது காவல்துறை வந்தால் ஐயா நீங்கள் கொடுத்து நீங்கள் ஒட்ட சம்மனை நான் தகவல் தெரிவிச்சிட்டேன், சீமான் அவர்களுக்கும் தெரிவிச்சிட்டேன், அவருடைய மனைவிக்கும் தெரிவிச்சிட்டேன், அன்னைக்கு வராரா இல்லைன்றது நீதிமன்றம் அவர் வந்து நீதி வழக்கறிஞர்கள் மூலமாக அவர் உங்களுக்கு தெரிவிப்பார்.
ம்.
முடிஞ்சு. சாதாரண வேலை இது, சாதாரண வேலைங்க.
ம், ம்.
ஏன் பரபரப்பாக்கணும்? என்ன காரணம்? ஏன் பரபரப்பாக்க வேண்டிய அவசியம் என்ன? இதில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டையை குழப்பி ஆதாயம் அடைவதற்கான முயற்சி எடுக்கிறது. நிச்சயமாக நீ குழப்புற குட்டையில் நீ தான் ஒன்றுமில்லாமல் போவ. இந்த குட்டைக்குள்ளே நீ ஒன்றுமில்லாமல் போயிடுவ, புரிஞ்சுக்கிட்டே?
ம்.
அதே சமயம் இந்த சீமான் தொண்டர்கள் இருக்கான் பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தனும் பாவம் சீமானை தூண்டி விடுறான்.
ம்.
எங்கள் அண்ணன் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டார், எங்கள் அண்ணன் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டார்.
ம்.
ஆனால் சீமானை ஒரு ஆயுள் தண்டனை கைதி ஆக்குற வரைக்கும் அவன் தொண்டர்களை ஒன்றும் சும்மா விட மாட்டான். சீமான் நம்ம ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை, சீமானுடைய தொண்டர்களே ஆயுள் கைதியாக மாற்றிடுவாங்க. அவ்வளோ வழக்குகள் இப்போ பார்த்தீங்கன்னா துப்பாக்கி கையில் எடுத்து வந்தது தேவையில்லாத இந்த வழக்கு சீமான் மீது பாய வேணும். இன்னும் எத்தனை ஆயுதங்கள் சீமான் வீட்டுக்குள்ளே இருக்குன்னு காவல்துறை பரிசோதிக்கணும்.
ம்.
ஏன்னா அவங்க ஊடகத்து மூலமாக நான் ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறேன், தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன், காவல் தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ஏன்னா ஒரு காவலர்கிட்ட நீ துப்பாக்கி இருக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ சீமான் வீட்டுக்குள்ள எவ்வளோ துப்பாக்கி இருக்கு?
ம்.
வடநாட்டு ஆர்எஸ்எஸ் காரர்களோடு சீமானுக்கும் சீமான் கட்சிக்காரர்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்பதையெல்லாம் உளவுத்துறை ஆய்வு செய்ய வேண்டும்.
ம். அந்த அளவுக்கு தான் சார் யோசிக்கணும்.
தமிழ்நாட்டு உளவுத்துறை ஆய்வு செய்யணும்.
அவர் ஒரு ஜனநாயக கட்சி தானே சார்.
ஜனநாயக கட்சியா? யாருக்குங்க ஜனநாயகம்?
ம்.
ஜனநாயகம்னா என்னன்னு தெரியுமா அவனுக்கு?
ம்.
சீமானுக்கு ஜனநாயகம்னா என்னன்னு தெரியுமா? ஜனநாயகம்னு ஒன்று இருந்தா ஏன் மாவட்ட செயலர்லாம் ஓடுறான்? ஏன் ஒருங்கிணைப்பாளர்லாம் கட்சி விட்டு ஓடுறான்? என்ன காரணம் ஓடுறான்? உழைச்சிருக்கான், கடுமையாக உழைச்சிருக்கான், பொருளாதார செலவு பண்ணியிருக்கான். இவர் குடிக்கிறதுக்கு முதற்கொண்டு காசு செலவு பண்ணியிருக்கான். அதான் ஓப்பன் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்றான்ல, ஒவ்வொரு நிர்வாகி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்றான்ல.
ம்.
அப்போ இதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
ம்.
எவ்வளோ அயோக்கியத்தனமாக இருக்குது. ரொம்ப முழுக்க முழுக்க ஜனநாயகம்னா என்னன்னு தெரியாத ஒரு நபர் யாருன்னா சீமான் தான்.
இறுதி என்ன சார் சொல்ல வரீங்க?
இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா சீமான் தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆபத்து. இதை வந்து தமிழ்நாடு காவல்துறை உணர்ந்து சீமான் மீது பல்வேறு வழக்குகள் இருக்குது. அதோடு சேர்த்து vijayalakshmi வழக்குகளோடு சேர்த்து உள்ளே வைப்பதோடு சேர்த்து அவர் மீது கொடுக்கப்பட்ட பல்வேறு வழக்குகளையும் சேர்த்து குண்டர் தடுப்பு சட்டத்தை கைது செய்யணும். சீ ஆமாம், குண்டர் குண்டா குண்டன் தாங்க அவர், குண்டர் தான்.
குண்டர் சட்டமா? என்ன சார் சொல்றீங்க?
சீமான் ஒரு ரவுடி தான், குண்டர் தான்.
இல்லை சார், குண்டர்னு சொல்லலாமா சார்?
இல்லை, சீமான் ஒரு குண்டர் தாங்க. ஏங்க, ஒரு தலைவனாக இருந்தா பிரஸ் மீட்ல உட்காந்துட்டு நான் சோளக்காட்டில் கூட்டி தூக்கிட்டு போய் கற்பழிச்சேன், நான் சோளக்காட்டில் ஒரு பொண்ணை குச்சியில் இருந்த பிள்ளைய குண்டு கட்டை தூக்கிட்டு போய் சோளக்காட்டில் கற்பழிச்சேன், அல்லது காலேஜ் படிக்கிற பிள்ளைய தூக்கிட்டு போய் நான் ரேப் பண்ணிட்டேன், என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாருங்க. இவனை ஒரு தலைவர், இவன் குண்டனா தலைவரா? மக்கள் முடிவு செய்யட்டும்.
நன்றி சார்.
நல்லது.